ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். அதிர்ஷ்ட வாழ்வை வழங்கும் ராகு பகவானும் கேது பகவானும். இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டாலே அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அமைஞ்சிருக்கிறவங்களுக்கு எப்படி அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை இருக்குது அப்படின்னா, கிரக நிலைகளுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை நிலை அமைஞ்சிருக்கும். அதே போல் ஒரு சிலர் எப்போவுமே கஷ்டம்னு இருப்பாங்க, எது செஞ்சாலும் சரி வரலம்பாங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தா கிரக நிலைக்கு எதிராக அவங்க அவங்களுடைய வாழ்க்கை நிலையை அமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ கிரக நிலைகளுக்கு தகுந்தவாறு வாழ்க்கை அமைச்சிருக்கவங்க எப்படி இருக்காங்க, வாழ்க்கையில் கிரகநிலைக்கு எதிராக வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இது அவங்களுடைய சுய ஜாதகத்தில் தெளிவாக தெரியும். இப்போ அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அப்படின்னா என்ன? அவங்கள்ட்ட நல்ல தொழில், வியாபாரம், வேலை இதெல்லாம் இருக்கும். அதன் மூலமாக நல்ல வருமானம் வரும். அவங்க வாழ்க்கை நிலை நல்லா சிறப்பாக இருக்கும். அவங்க நினச்சதை சாதிப்பாங்க. அதே போல் அவங்களுடைய விருப்பங்கள்லாம் எளிதில் நிறைவேறும். அவங்க வாழ்க்கையில் பணம் இருந்தால் நிறைய நல்ல விஷயங்களை அவங்க அவங்களுக்கு தகுந்த அவங்க விருப்பங்களை நிறைவேற்றிக்கலாம். ஆனால் இந்த பணம் இல்லை அப்படின்னாவே எந்த அவங்களுடைய விருப்பம் மட்டும் இல்லை, அவங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் தானாக நடக்கிறது கூட எப்படியாவது தடுத்துக்கிட்டே தான் இருக்கும். கஷ்டங்கள் பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரம், இதை வச்சு தான் நம்ம ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எந்த மாற்றமுமே இல்லை. இதுக்குள்ளே இந்த வாழ்க்கையை சீராக அமைச்சிக்கிறதுக்கு ஈஸியான வழிகள்லாம் இருக்குது. நம்ம ரொம்ப தேட வேண்டியதில்லை, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதெல்லாம் இல்லை. எதை எதையோ பேசி எதை எதையோ நம்ம இது கிடைக்காதோ அது கிடைக்காதோ அப்படிங்கெல்லாம் யோசிக்க வேண்டியதே இல்லை. வாழ்க்கையில் எது தேவையோ, நம்ம எதை விரும்புகிறோமோ அப்படி ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்கு ஜாதகங்களில் என்ன வழி கொடுத்துருக்கோ அந்த வழியை பயன்படுத்தினா நிச்சயமாக வாழ்க்கை ரொம்ப சுலபமாக ஈஸியாக இருக்கும். வாழ்க்கையில் கஷ்டப்படுறதுக்கான காரணம் எந்த ஒரு புரிதல் இல்லாமல் இருப்பாங்க. புரிதல்னால் அவங்களுக்கு எந்த மாதிரியான வாழ்க்கை நிலை இருக்கோ அந்த மாதிரியான வாழ்க்கை நிலையை அமைச்சிக்கணும். இதை பற்றி நான் பேசுகிறதுனா ஒரு நாள் கூட பேசலாம். ஆனால் சுருக்கமாக இந்த வாழ்வை வந்து அதிர்ஷ்டமாக வழங்குகிற ராகுவும் கேதுவும் எப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லிடுறேன். ஏன்னா சில பேருக்கு பார்த்திங்கன்னா எந்த தொழில் செஞ்சாலும் வியாபாரம் செஞ்சாலும் வேலைக்கு போனாலும் எதுவுமே சரியாக வராது, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன் வந்து இது நம்மளுக்கு சரியாக வர மாட்டேங்குது அப்படின்னா ஜாதகத்தை கொண்டு போய் பார்த்தாங்கன்னா, உனக்கு திசா புத்தி சரியில்லை, உனக்கு இப்போ கோச்சார் ரீதியாக கிரகங்கள்லாம் ஏழரை சனி அஷ்டம சனி இதெல்லாம் நடக்குது, அதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும், திசா புத்தியும் சரியில்லாமல் தான் இருக்கும். இதை வச்சு பலன்களை வந்து நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். இதான் இப்படி நடக்குது, அவனுக்கு கிரக நிலையெல்லாம் சரியில்லை. கிரக நிலைகள் சரியில்லைன்னா சரியில்லாததுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை நிலையை மாற்றிக்கணும். அங்கே சரியாக இருந்தானா தோற்றுருவான். என்ன நான் சொல்கிறது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும், உங்களுக்கே புரியாது. நம்ம சரியாக இருந்தால் சரியாக தான் இருக்கணும், சரியில்லாமல் இருந்தால் நம்ம சரியில்லாமல் இருக்கணும். அதுதான் வந்து கிரகங்கள் வந்து நம்மளுக்கு வாழ்க்கை நிலையை அமைச்சு கொடுக்கறது. வாழ்க்கை நிலையை எப்படி கிரகங்கள் அமைச்சு கொடுத்துருக்கதோ அதன் வழியாகவே போகணும். வெளிநாட்டில் ஜோதிடர்கள்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் பெரும்பாலும் ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க, சரியில்லாத வாழ்க்கை இருக்குன்னா நீ சரியில்லாமல் வாழு, அப்போ தான் உன் வாழ்க்கை சரியாக இருக்கும். சரியான வாழ்க்கை இருந்தால் நீ சரியாக வாழு, அப்போ தான் உன் வாழ்க்கை சரியாக இருக்கும். இப்போ சரியில்லாத வாழ்க்கை இருக்கிறவன் சரியாக நான் வாழணும், கரெக்டாக வாழுவேன் அப்படின்னானா அவனுக்கு வாழ்க்கை சரியாக இருக்காது. அதே போல் சரியான வாழ்க்கை கரெக்டாக நீ போனால் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னா அவன் சரியில்லாமல் வாழ்ந்தானா அவன் வாழ்க்கையும் தோற்றுரும். இதுதாங்க அடிப்படையான விஷயம். ஜாதகத்தில் உள்ள மிக நுணுக்கமான துல்லியமான ஒரு பதில் நான் சொல்லியிருக்கிறது. என்ன இப்படி சொல்லியிருக்கேன்னா, இப்போ பாயிண்டை சொல்ல வரேன். இப்போ ராகு பகவானும் கேது பகவானும் எப்படின்னா மற்ற 7 கிரகங்களோட வித்தியாசமாக இருப்பாங்க. எப்படின்னா ஆன்டி கிளாக்காக தான் இருப்பாங்க. அவங்க வந்து பெரும்பாலும் வந்து மற்ற கிரகங்களுக்கு கட்டுப்பட மாட்டாங்க, மற்ற கிரகங்களுக்கு எதிரில் தான் அவங்க வருவாங்க. அதே போல் தான் இந்த கிரகங்களும் ஜாதகத்தில் ஒருத்தருக்கு பலமாக அமைஞ்சிருச்சுன்னா அவங்களும் அதே மாதிரி தான் இருப்பாங்க. அப்படி இருக்கையில் அவங்க வாழ்க்கை நிலையை வந்து மற்ற மனிதர்கள் போல் அவங்க நண்பர்கள் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க மாதிரி அமைச்சிக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க ஃபெயிலியர் ஆயிடுவாங்க, கஷ்டப்படுவாங்க. அவங்க மற்றவங்கள்லேருந்து வித்தியாசமாக இருக்கும்போது அவங்க வாழ்க்கை நிலை சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த ராகு கேது அப்படிங்கிறவங்க ஒரு ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, ராகுவோட நட்சத்திரத்தில் கிரகங்கள் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. திருவாதிரை, சுவாதி, சதயம் இதில் வந்து கிரகங்கள் இருக்குது. அதே போல் அஸ்வினி, மகம், மூலம் இதில் வந்து கிரகங்கள் அதிகமாக இருக்குது. ஒரு 3 கிரகம் இருக்குது, 4 கிரகம் இருக்குது, 5 கிரகம் கூட சில பேருக்கு இருக்கும். இல்லை கிரகங்கள் எல்லாமே அதில் தான் இருக்குது அப்படின்னா கூட கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் இதை பார்த்தோன்னே என்ன சொல்லிடுவாங்கன்னா, ராகு கேதுல கிரகம் இருக்குது, உன் வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், நீ எல்லாம் வந்து சரியில்லாமல் தான் வாழ்க்கையை வச்சுருப்ப, ராகுவோட இதில் இருக்குது, நீ எங்கேயாவது அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்ப, கேதுவோட இதில் கிரகங்கள் அதிகம் இருக்குது, உனக்கு தடைகள் அதிகமாக இருக்கும், நீ எப்போவுமே எந்த விஷயம் செஞ்சாலும் சரியாக வராது, எல்லாமே உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை பற்றினா இல்லை, அந்த கிரகங்களை முழுவதும் புரிஞ்சிக்காமல் பேசுகிறது இது. பொதுவாக ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து எந்த கிரகம் வந்து அதிகம், எந்த நட்சத்திரத்தில் வந்து கிரகங்கள் அதிகம் இருக்கோ அந்த கிரகத்தோட அதிபதியோட வழியில் போனாங்கன்னா அந்த ஜாதகர் வந்து மிக ஈஸியாக சுலபமாக ஜெயிச்சிருவார். அப்படி பார்க்கும்போது ராகுவோட நட்சத்திரத்தில் கிரகங்கள் அதிகமாக இருக்குது, அதே போல் கேதுவோட நட்சத்திரத்தில் கிரகம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஜாதகர் பயப்பட வேண்டியதே இல்லை. அதை சரியாக பயன்படுத்த தெரியணும். ராகுவோட கிரகம் நட்சத்திரத்தில் கிரகங்கள் அதிகமாக இருக்குன்னா அவருக்கு முதல்ல வந்து தொழில் தான் பிரச்சனையாக இருக்கும். இப்போ எந்த ஒரு கிரகங்கள் வந்து அதிகமாக இருக்கும்போதும் அந்த கிரகத்தை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அதை வச்சு அவங்க வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சிடலாம். இப்போ ராகுல வந்து கிரகங்கள் அதிகம், ராகுவோட நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயத்துலலாம் கிரகங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னோடனே அவங்க பெரும்பாலும் வந்து அவங்க தொழிலை மாற்றி அமைச்சுக்கணும். அவங்க தொழில் பார்த்திங்கன்னா ராகுவோட தொழில்னு எடுத்துக்கிட்டால் வெளிநாட்டு தொழில், அந்நியர்களை வேறு மொழி பேசுகிறவங்களோட தொடர்பு கொண்டு தொழில் வேலை செய்கிறது, வேறு நாட்டில் தான் வேலை செய்கிறது, இல்லை வேறு ஸ்டேட்டில் வேறு மொழி பேசுகிறவங்களோட இருக்கிறது. அதே போல் இந்த கமிஷன் தொழில், அதே போல் முதலீடு செய்யாமலே வந்து முதலாளி ஆகிற மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு பிஸ்னஸ்லாம் இருக்குது, நிறைய பிஸ்னஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி முதலீடு அதிகம் பண்ணாமல் தொழில் செய்யும்போது அவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அவங்க வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை அது மாற்றும். ஏன்னா ராகுவோட கிரகங்க காரகத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே அதோட தொழிலை செய்ய ஆரம்பிச்சிடணும். ராகுவோட தொழில் வந்து ஏகப்பட்டது இருக்குது. சினிமா இருக்குது, அதே போல் அந்த வாகன தொழில், இது மாதிரி பல தொழில். பொதுவாக வந்து மூளையை பயன்படுத்தி செய்யக்கூடிய அத்தனை தொழிலும் வந்து ராகுவோட காரகத்துவமாக தான் இருக்கும். ராகு தலைங்கிறதுனால அவங்களுக்கு உடல் பலத்தை காட்டி ஜெயிக்கிறதோட அவங்களுடைய அறிவு பலத்தை காட்டி ஜெயிப்பாங்க. அதுதான் ராகுவோட தொழில். அப்போ ராகு வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை அவங்களுக்கு கொடுத்துட்றாரு. இதில் ஜெயிக்கிறதுக்கு என்னங்க கஷ்டம்? வாழ்க்கையில் கஷ்டப்படுறதுக்கு இதை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இது ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இப்போ ராகு தான் அதிக, ராகுவோட நட்சத்திரங்கள்ல தான் கிரகங்கள் அதிகமாக இருக்குன்னா, அவங்க ராகு சம்மந்தப்பட்டதுக்கு போயிட்டாங்கன்னா சரியாக வந்துடுவாங்க. அந்த மாதிரி தொழிலை செய்யணும். சில பேருக்கு அந்த தொழில் பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பிடிக்கலனாலும் அந்த மாதிரி தொழில் தான் அவங்களுக்கு உயர்வை கொடுக்கும். இல்லை நான் வந்து ஒரு ஆசிரியர் தொழிலுக்கு போகணும், சேவை செய்ய போகணும் அப்படிலாம் நினச்சாங்கன்னா அவங்களுக்கு அது அமையாது. அப்போ தான் மாட்டிக்குவாங்க. அது எந்த தொழிலை ஜாதகம் கொடுக்குதோ, எந்த கிரகத்தின் வழியாக கொடுக்குதோ அதை வந்து ஏற்றுக்கிட்டு அதில் இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை வந்து நிச்சயமாக முன்னேற்ற பாதையில் போகும். அது அதிர்ஷ்ட வாழ்வை கொடுக்கும். அப்படி கொடுக்கையில் ராகு பகவான் இந்த மாதிரி தொழிலை கொடுப்பார். அதுக்கடுத்து கேது பகவான். கேது பகவான்னா எந்த மாதிரி தொழில்? இப்போ மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொழில், அதே போல் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தொழில். கேதுவோட நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம். இதில் வந்து கிரகங்கள் அதிகமாக இருந்துருது. மற்ற எந்த கிரகங்களும் வந்து அந்த சாரம் வாங்கிட்டா அஸ்வினி, மகம், மூலத்தில் நிறைய கிரகங்கள் சாரம் வாங்கி அதில் இருந்தால் அவங்க கேது சம்மந்தப்பட்ட காரகத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு அது சம்மந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடணும். அப்போ அவங்களுக்கு நிச்சயமாக வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும், அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையாக இருக்கும். இப்படி இப்போ நான் இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கிறது ஒரு சுருக்கமான இதை சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த புள்ளியை வச்சு கொடுத்துட்டேன். நீங்கள் இந்த தொழில் இந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டாலே நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை வந்து அனுபவிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு தொழில் வந்து ஒரு நிரந்தரமாயிரும், ஸ்டாண்டர்டாயிரும். ஒரு பாதிப்போ இல்லை கஷ்டங்களோ வாழ்க்கையில் இருக்காது. இதுதாங்க இந்த அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை வந்து ராகு பகவானும் கேது பகவானுமே அமைச்சு தராங்க. சிலர் வந்து சொல்கிறப்ப ராகுவும் கேதுவும் நட்சத்திரங்களில் வந்து நிறைய கிரகங்கள் இருந்துட்டால் அவங்க வாழ்க்கை சரியாக இருக்காதுன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் இருக்கிறவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு அதையே நான் அதிர்ஷ்டகரமாக மாற்றி சொல்லிடுவேன், நீங்கள் இதில் போங்க அப்படின்றவேன். ஏன்னா எத்தனையோ சாஃப்ட்வேர் இன்ஜினியராக படிச்சுட்ருக்காங்க, அவங்களுக்கு சரியாக வேலை கிடைக்கல, ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்காங்க. அவங்க ஜாதகத்தை நான் வாங்கி பார்த்தேன்னா அவங்களுக்கு கேது நட்சத்திரத்தில் வந்து அதிக கிரகங்கள் இருக்காம். அப்போ நான் அவங்க வாழ்க்கையை மாற்றி, நீங்கள் கேது காரகத்துவத்தில் உள்ள தொழிலை ஆரம்பிங்க, ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொழிலுக்கு போங்க, அப்போ உங்களுக்கு லைஃப் வந்து சக்ஸஸாக வந்துடும். நீங்கள் இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு நினச்சி போனீங்கன்னா நீங்கள் எந்த கம்பெனிலையும் வேலைக்கு சேர முடியாது, வேலைக்கு போய் நீங்கள் சம்பளம் வாங்கி பெரிய ஆளாகவே முடியாது, வேலையை தடுத்துடும், உங்கள் வாழ்க்கையே கேள்விக்குறியாயிரும் அப்படின்னு சொல்லுவேன். இதே போல் தான் ராகு பகவான் நட்சத்திரத்தில் இவ்வளவு கிரகங்கள் வந்து அதிகமாக இருந்தாலும் அது சம்பந்தப்பட்ட தொழிலில் நீங்கள் போங்க, ராகுவோட காரகத்துவ தொழிலில் போங்க. அதை மாதிரி நீங்கள் போகும்போது நீங்கள் மாட்டிக்குவீங்க, பிரச்சனையும் அதிகமாகும், உங்களால் ஜெயிக்க முடியாது. அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை வந்து ராகு பகவானும் கேது பகவானும் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.